Welcome to Recipes with Mohamadhiya. இன்னைக்கு நம்ம நல்ல டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா எப்படி வீட்டிலையே ஈஸியான மெத்தடில் பர்ஃபெக்டாக செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 8 பல்லு பூண்டு, கட் பண்ண சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தோட ஒரு 10 முந்திரியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்ல வெங்காயம் சாஃப்டாக குக் ஆகிறதுக்காக ஒரு டீஸ்பூன் கல் உப்பும் சேர்த்து நல்லா வெங்காயம் கலர் அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் இந்த அளவு கலர் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 5 மீடியம் சைஸ் தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் தக்காளியை குக் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ தக்காளி சாஃப்டாக குக் ஆகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடரும் 1/2 டேபிள் ஸ்பூன் தனியா பவுடரும் சேர்த்து அதோட ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2-3 பே லீஃபும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி குக் பண்ணிக்கலாம். இந்த அளவு நல்லா 2 நிமிஷம் மசாலா எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு 8 to 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல கிரேவி இந்த அளவு திக்காக குக் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க 300 கிராம் பன்னீரையும் சேர்த்து 300 கிராம் பன்னீரையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். பன்னீர் நீங்கள் பொரிச்சும் போடலாம், இல்லை அப்படியே நம்ம சேர்த்தாலும் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கஸ்தூரி மெத்தியும் சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீமும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா நல்லா பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி சிம்பிளான மெத்தடில் செய்யலான்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.